இந்த ஃபஸ்ட்டு மார்க் வாங்குகிற ஸ்டூடெண்ட்டு, ஃபஸ்ட்டாக வர பசங்கள்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து என்கரேஜ் பண்ணுவோம், அவங்கள வந்து ரெகக்னைஸ் பண்ணுவோம், அவங்களுக்கு ப்ரைஸு கிஃப்ட்டு எல்லாமே கொடுப்போம். ஆனால் அந்த பின்னாடி ஒருத்தர் இருப்பான் தெரியுமா, ஐயோ நம்ம ஃபெயில் ஆயிடுவோம், என்ன பண்ணுறதுன்னே தெரிலையே, போச்சு செத்தோம் அப்படின்னு நினச்சி அப்புறமா கடைசியாக வந்து இப்போ ஏதோ தப்பிச்சான் பொழைச்சான் பாஸ் ஆனவன் இருக்கான் பார்த்தியா, அவனை நம்ம கண்டுக்கவே மாட்டோம். டேய் எப்படியோ பாஸ் ஆகிட்ட சரி போ போ அப்படின்ற மாதிரி, வந்துட்டீங்க சாப்பிட்டு போங்க அப்படின்ற மாதிரி அப்படி பாஸ் பண்ணி போயிடுவோம்ல. ஆனால் எனக்கு அவனை விட இவன் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நான் வந்து அப்படி இருந்த ஒரு பையன் தான். என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ மெஜாரிட்டி நம்ம தான் இருப்போம் கரெக்டாக. இந்த மாதிரி ஃபஸ்ட்டாக வந்த ஸ்டூடெண்ட்டு, ஃபஸ்ட்டாக வந்த பர்சன் வந்து அவனை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஓகே இவன் வந்து டாப்பராக வந்துடுவான், இவன் கரெக்டாக வந்துடுவான் அப்படின்றது தெரியும். அது டைமுன்னு ஒன்று இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ப்ரிடிக்ட் பண்ணி வச்சுருப்போம், சரி ஓகே இவன் பிரச்சனை இல்லைப்பா, அவன் ஃபஸ்ட்டாக வந்துடுவான். ஆனால் இவன் இருக்கான் பார்த்தீங்களா, இவன் என்னன்னு ப்ரிடிக்ட் பண்ணுவான்னு சுற்றி இருக்கிறவங்களாலே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, அவனாலே முடியாது. ஸோ அவன் வந்து ஒன்று ஜெயிச்சிட்டான், ஒன்று பாஸ் ஆகிட்டான் அப்படிங்கும்போது இவனுக்கு நம்ம ஒரு கங்க்ராச் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், இவன் அடுத்து செய்யக்கூடிய விஷயம் வந்து இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த பாட்காஸ்ட் மூலிமா நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, அந்த மாதிரி இருக்க, அதாவது என்ன மாதிரி இருக்க எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு ஒரு பெஸ்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ் நான் சொல்லிக்கிறேன் இந்த பாட்காஸ்ட் மூலிமா. இது எல்லாருக்கும் நல்லாயிருக்கும் பாட்காஸ்ட் சீசன் 2, நான் மகி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து என்ன பேசலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நான் தலை சீவிட்டே இருக்கும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னா, தலை சீவும் போது ஒரு கேப்பு தெரிஞ்சுது. ஐயோ கேப்பு தெரியுதுடா என்னடா அப்படின்னு திரும்ப திரும்ப பார்த்தா ஒரு கேப் உண்மையாலுமே தெரிஞ்சுது. ஐயோ லைட்டாக சொட்டை விழுகுது போலேயே, முடி கொட்டுது போலேயே அப்படின்னு நினச்சா அது வந்து முடி கொட்டலை. ஆக்சுவலாக நம்ம வந்து அப்படி ஈரத்தோடு சீவுறனால அப்படி அந்த கேப் தெரிஞ்சுது, ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிஞ்சுது. சரி ஓகே, அதுக்கப்புறம் அதெல்லாம் நின்று அப்படியே கரெக்டாக ஆயிடுச்சு, கரெக்டாக முடி செட் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு வந்து இந்த முடி பிரச்சனை அப்படின்றது எல்லாத்துக்குமே இருக்குது. எனக்கு முடினா அந்த ஹேர் ஃபால் அந்த மாதிரி கிடையாது. இப்போ கொஞ்சம் ஹேர் ஃபால் ஆகுது, நம்ம தலை தொடும்போது அந்த மாதிரி கொஞ்சம் ஹேர் ஃபால் இருக்குது எல்லாத்துக்கும். ஆனால் எனக்கு வந்து அந்த ஹேர் பிரச்சனை அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு நிறைய ஸ்டைல் இருக்கும் தெரியுமா, கோர முடி, அந்த அப்புறம் சுருள் சுருளாக இருக்க முடி, என்ன சொல்லுவீங்க, கேர்லி ஹேர், ஸ்ட்ரைட் ஹேர்னா சொல்லுவாங்கள்ல. ஸோ எனக்கு வந்து ஸ்ட்ரைட் ஹேர், அதாவது கோர முடி. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த பார்பருக்கும் எனக்கும் பெரிய ஒரு நியானானா மாதிரி ஒன்று நடக்கும். இது வந்து இந்த மாதிரி வெட்டுன்னு அவன் சொல்லுவான், இல்லை வீட்டில் வந்து இந்த மாதிரி தான் நீ வெட்டிட்டு வரணும். அதாவது வீட்டிலலாம் சின்ன வயசில் எப்படின்னா இது எல்லாத்துக்குமே நடந்திருக்கும். வீட்டுக்கு வந்து யாருனாவது கூப்பிட்டு போனால், இப்போ பார்பர் ஷாப்லாம் கூப்பிட்டு போகும்போது ஒரு சர்டன் ஏஜ் வரையும் அவங்க கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போய் இவனுக்கு வந்து பிடிச்சா முடி வந்து வரவே கூடாது, அப்படி வெட்டி விடுங்க, ஒரு 2-3 மாதத்துக்கு இந்த பக்கமே வரக்கூடாது அப்படின்ட்டு அவன் பிஸ்னஸை க்ளோஸ் பண்ண அவன்கிட்டயே வந்து ஐடியா கொடுத்து பிடிச்சா முடி வரவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி வெட்டிட்டு வருவாங்க. அது வந்து இந்த டியூஷன் மாஸ்டர்லாம் போனால் இவனுக்கு கண் காது மூக்கு இதை தவிர இவனை அடி பின்னி எடுங்க அப்படின்ற மாதிரி அதே மாதிரி பார்பர்ட்டையும் சொல்லிட்டு வராங்க. அது மாதிரி செம காண்டாக இருக்கும். நம்ம ஒன்று நினச்சிட்டு போவோம், சரி ஓகே ஸ்கூல் டேஸில் இந்த மாதிரி வச்சுட்டு போகலாம் அப்படின்னு. ஆனால் அவங்க வேறு மாதிரி ஒன்று வெட்டிடுவாங்க. இப்போவுமே வந்து நான் வந்து முடி வெட்டிட்டு போனால் வச்சுக்கோங்களேன், டேய் என்னடா முடி வெட்டியிருக்க, முன்னாடி இருக்க முடி கொரடானா கேட்குறியா, பின்னாடி ஏன்னா அவ்வளோ முடி இருக்குது, இவ்வளோமா வரும், அதுக்கு மேலே வெட்டினா சீவ முடியாது. டேய் உன்னை எவன்டா சீவ சொன்னான், அப்படியே விட்றா, ஒரு 2-3 மாதத்துக்கு கொடுக்குற காசுக்கு நல்லா வெட்டிட்டு வாடா, இந்த கொடுக்குற காசுக்கெல்லாம் சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்களே, இந்த கல்யாணத்துக்கெல்லாம் போனால் டேய் வைக்கிற மைக்கு நல்லா சாப்பிட்டு அடிச்சு விட்றா அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி சொல்லுவாங்க. நமக்கு என்ன என்ன வரும் நமக்கு தான் என்ன தெரியும். ஏன்னா நமக்கு இருக்கிறது கோர முடியும். நம்ம என்ன தான் விஜய் மாதிரி சீவணும்னு ஆசைப்பட்டாலும் கடைசியில் அது விஜயகாந்த் மாதிரி தான் வந்து முடியும். அதனாலேயே வந்து எனக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு. இது எப்படி மாறுச்சு அப்படின்னா, ஓகே நம்மளாம் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுக்கப்புறமா வந்து நம்மளாம் சரி ஓகே நம்மளாம் ஒரு பார்பர்கிட்ட போய் வீட்டில் சொல்லி அனுப்புவாங்க, டேய் ஒழுங்காக வெட்டிட்டு வா, வந்தால் உள்ளே வர்ற, இல்லைன்னா அப்படியே ஓடிடு அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அதெல்லாம் தாண்டி நம்மளாக ஒரு பார்பர் சூஸ் பண்ணி போகக்கூடிய ஒரு ஏஜ் வந்துச்சு. ஸோ அப்போ போனோம் எப்படின்னா, அவங்க வந்து ஓகே தம்பி நிறைய ஃபோட்டோ ஒட்டி வச்சுருப்பாங்க, இதில் வந்து தம்பி உனக்கு என்ன ஸ்டைல் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஸ்டைல் தான் அப்படின்னா அது வெட்டி அது சீவர வரையும் அங்கே கரெக்டாக இருக்கும். அதான் அந்த அங்கே பார்க்குற மிரர் அது என்ன மேஜிக்னே தெரில, இப்போ வரையும் எனக்கு அது நடக்கும், நிறைய பேத்துக்கு அது நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே வெட்டி அங்கே சீவி அங்கே செட் பண்ணுற ஸ்டைலில் அப்படியே இருக்கும். நம்ம என்ன நினச்சோமோ முகம் வந்து அப்படி சூப்பராக தெரியும். ஆனால் இங்கே வந்து ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு சீவோம் பாருங்கள், வரவே வராது. அது என்ன நீங்கள் எவ்வளோ பெரிய நேச்சுரல்ஸ் எவ்வளோ பெரிய பிராண்டடான சலூனில் நீங்கள் வெட்டியிருந்தாலும் அந்த ஸ்டைல் வந்து வரவே வராது. அது ஏன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் அப்படி அப்படி வெட்டின காலம் போய் அதுக்கப்புறம் எனக்காக ஒரு பார்பர் வந்து நான் தேடி கண்டுபிடிச்சேன். இப்போ நமக்குன்னு ஒரு டைலரு, நமக்குன்னு ஒரு டாக்டர், ஓகே இந்த டாக்டர்கிட்ட போனால் நம்ம டேப்லெட் போட்டால் சரியாயிடும் அப்படின்றது வந்து செட் ஆகும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எனக்குன்னு ஒரு பார்பர். அது எப்படின்னா இந்த வேலைக்கெல்லாம் போக ஆரம்பித்ததுக்கப்புறம் சரி ஓகே நமக்கு இந்த டீசெண்டாக கொஞ்சம் வச்சுக்கலாம் முடி. ஏன்னா அங்கே வர பீப்புள் எல்லாமே ஒரு வெளியே வந்து நல்லா அது இது பண்ணி இருந்தாலும் வேலைக்குன்னு வரும்போது நான் பார்த்த பீப்புள் எல்லாம் கொஞ்சம் டீசெண்டாக முடி வெட்டி அழகாக இருந்தாங்க. எனக்கும் வந்து அந்த மாதிரி ஆசை இருந்துச்சு, அதாவது இந்த ஃபங்கியாக வைக்கணும் அப்படின்ற இது மாதிரி. ஓகே வேலைக்கு வந்ததுக்கப்புறம் நீட்டாக வைக்கணுன்றது மாறிச்சு. அதுக்கப்புறம் எனக்குன்னு ஒரு பார்பர் தேடி கண்டுபிடிச்சேன். அது எப்படி அப்படின்னா அந்த பார்பர் கிட்ட நானும் பார்பர் எப்படின்னா அந்த கடை லீவாக இருந்தால் அங்கே அதுக்கப்புறம் வேறு எந்த கடையிலும் முடி வெட்ட மாட்டேன். அந்த கடை எப்போ ஓப்பன் ஆகுதோ அது வரையும் அப்படியே இருப்பேன். இப்போ அந்த அவன் வந்து 2 வாரம் லீவ் போட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த 2 வாரம் நான் பிளான் பண்ணியிருப்பேன், ஓகே இந்த வாரம் வெட்டலாம், ஃபோன் பண்ணி கேட்டுருவேன், ஓகே இந்த வாரம் நான் வருவேன் இருப்பீங்களான்னு கேட்டுருவேன். இருப்பேன்ப்பா வா அப்படின்னா, இல்லைப்பா நான் 2 நாள் ஊருக்கு போகிறேன் அப்படின்னா, சரி ஓகே 2 நாள் போயிட்டு வாங்க அதுக்கப்புறம் வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அட்வான்ஸ் புக்கிங்கில் போய் வெட்டுவேன். ஸோ இப்படியெல்லாம் நடந்திருக்கும். அவர் வந்து ஏன் அவரை சூஸ் பண்ண அப்படின்னா, நான் பார்த்தது வந்து இப்போது நம்ம இருக்கிற காசுக்கு பெரிய சலூன்லாம் போக மாட்டோம். ஆனால் இவர் வந்து பெரிய சலூனில் இருக்கிற கம்ஃபர்டபுளாக வந்து இங்கே கொடுப்பாரு. என்ன அப்படின்னா, இது இப்போ இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னா ப்ரமோஷன்லாம் கிடையாது, எனக்கு நடந்த சினாரியோ. அவர் போனேன் அப்படின்னா, ஓகே இந்த முடியை பார்த்துட்டு உனக்கு இந்த ஸ்டைல் தான் செட் ஆகும், உனக்கு வேறு ஸ்டைல் வரவே வராது, உனக்கு இந்த முடி தான், இதுதான் உன்னோட முடி, இப்படி தான் இருக்கும், நீ என்ன நினச்சாலும் உனக்கு இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்ற அவர் ஒரு மைண்ட் செட் பண்ணி இதுக்குள்ளே நீ இந்த ஸ்டைல் வச்சுக்க அப்படின்னு சொல்லி விட்டு விடுவார். அதுக்கப்புறம் அவர் அப்ரோச்சு அவர் சொன்னதுக்கப்புறம் பார்த்து எனக்கு பிடிச்சிச்சு. சரி, அதுக்கப்புறம் அங்கேயே போய் அதே மாதிரி என்னோடய மைண்டை மாற்றிட்டு ஓகே நமக்கு இதுதான் வரும்ப்பா, இப்படியே வச்சுக்கலாம் அப்படின்ற மென்டாலிட்டிக்கு வந்துட்டேன். இப்போ அப்படியே ட்ராவல் ஆகிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏன் நான் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னா, இது வந்து ஒரு டிபேட்டபிள் கண்டென்ட்டாகவே மாறுது. நமக்கு வந்து இப்போது நீ எவ்வளோ சேலரி வாங்குற, நீ என்ன ஃபோன் வச்சுருக்க, நீ எப்படி இருக்க, வீடு கட்டியிருக்கிய அப்படின்னு பார்த்து நம்மளோட இப்போ அதுக்கு அந்த கல்யாணம்னு வரும்போது அந்த மாதிரி பார்த்து சூஸ் பண்ணுற அதுவும் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் திங்க் வந்து ஓகே மாப்பிள்ளை வந்து முடி இவ்வளோ வச்சுருக்காரு, ஓகே ஏ சொட்டையாக இருந்தால் அது சொட்டப்பா, அது அந்த மாப்பிள்ளை வேணாம்ப்பா, ஏ முடி கம்மியாக தான்ப்பா இருக்குது, அப்போ இன்னும் ஒரு 2 months 2-3 இயர்ஸில் அப்படியே ஏறிடுப்பா, நல்லாவே இருக்காதுப்பா, நான் நடந்து போனால் அப்புறம் என்னப்பா சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி அப்படி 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 ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அப்படிங்கும்போது அந்த ஆல்ரெடி முடி இல்லாதவங்க, ஆல்ரெடி முடி கொஞ்சம் கம்மியாக இருக்கவங்க, ஸோ அவங்களோட திங்கிங்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் அந்த லைட்டாக அந்த கேப் இருக்கும்போது நான் யோசித்து பார்த்தேன். ஐயோ நமக்கு வந்து லைட்டாக அந்த கேப்பு தெரிஞ்சதுக்கே ஓகே, அது கேப்பே கிடையாது, லைட்டாக நம்ம சீப்பில் தூக்கி பார்க்கும்போது அந்த இருந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போதே நமக்கு ஒரு இது வந்துச்சு, பயம் வந்துச்சு, உண்மையாலுமே அப்படி இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன். ஏன்னா இன்னொன்று ஃபஸ்ட்லாம் வந்து க்ளீன் ஷேவ் பண்ணி கரெக்டாக இப்போவுமே வந்து வீட்டில் சொல்லுவாங்க, டேய் முடி அந்த அதாவது தாடி வந்து கொஞ்சம் வளர்ந்த டேய் ஷேவ் பண்ணுறா என்னடா இப்படி இருக்க அப்படின்னு இன்னுமே வீட்டில் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் வெளியெல்லாம் வந்து நம்ம இந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட அவங்களாம் போகும்போது ஃபஸ்ட்லாம் க்ளீன் ஷேவ் பண்ணி ஏய் பரவாயில்ல நீட்டாக இருக்கான் க்ளீன் ஷேவ் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து க்ளீன் ஷேவ் பண்ணி லைட்டாக மீசை வச்சா ஓகேடா மேன்லியாக இருக்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து தாடி வச்சா தான் பயங்கரமாக இருக்குது, தாடி வந்து இருந்தால் தான் வந்து சூப்பர், நீ வந்து மென் லுக் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு வந்து அது அந்த ஸ்டேட்மெண்ட்டே மாறிடுச்சு. இப்போ நமக்கு இருக்கிற தாடியும் வந்து கொஞ்சம் பேட்சி பியர்ஸ், எனக்கு இருக்கிறது கொஞ்சம் பேட்சி பியர்ஸ் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இதை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம இந்த ஹேரில் வந்து நிறையா இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி எப்படி பார்க்கலாம் என்ன பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் சூஸ் பண்ணி நமக்குன்னு ஒரு ஸ்டைல் செட் பண்ணி அப்படியே போயிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே ஃபுல்லாக உடச்சி விட்ருவாங்க. டேய் என்னடா உனக்கு இப்படி இவ்வளோ தான் இருக்குது, என்னடா உனக்கு இவ்வளோ தான் இருக்குது, சீக்கிரம்டா ஏதாவது பண்ணிக்க, அதுக்கப்புறம் வந்து எல்லாம் கம்மியாயிடுச்சுன்னா எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். இதில் இப்போல்லாம் எவனும் அது இதெல்லாம் பார்க்குறதில்ல, நீ கார் வச்சுருக்க காசு வச்சுருக்கலாம் அவனை பார்க்குறதில்ல, முடி இருக்கான்னு தான் பார்க்குறானுங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஓவர் ஆகி அப்படியே போயிட்டே இருக்கும். அதுக்கு வந்து தனியாக ஒரு பேர் வச்சு அதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ வந்து நீ முடி எவ்வளோ வச்சுருக்க அப்படின்றத பொறுத்து தான் உன் மண்டை எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் ஒருத்தவங்களுக்கு கல்யாணமே ஃபிக்ஸ் ஆகுது அப்படின்னா அது வந்து அது என்ன ஒரு மென்டாலிட்டியாக இருக்கும். இப்போது எனக்கு முடி இருக்குது, ஓகே. இப்போ முடி இல்லாதவங்க இப்போது ஆல்ரெடி இப்போது யாருனாவது இப்போ கேட்டுட்ருக்கும்போது அவங்களுக்கு வந்து லைட்டாக முடி கம்மியாக இருந்தாலும் அவங்களோட ஃப்யூச்சர், இப்போ அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஓகே. கல்யாணம் ஆகாதவங்க ஸோ அதை பற்றி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கவங்களோட மென்டாலிட்டிலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சமயம் யோசிச்சதுக்கப்புறம் தான் சரி ஓகே இதை பற்றி கொஞ்சம் எதனா பேசலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தது. இப்படி வந்து அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பேசி பேசி இது என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க வந்து நிறைய காசு கொடுத்து ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷனு, மற்ற விஷயம் நிறைய ஆயில் வாங்கி போடுறது, அதை வாங்கி போடுறது, அந்த மாதிரிலாம் பார்த்து பார்த்து அவங்களுக்கு சைடு அவங்களோட ஃபுல் அவங்க மென்டாலிட்டியை மாற்றி விட்டு அவங்க இன்னொரு ப்ராடக்டை யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கோட சைடு எஃபெக்ட்ஸும் அவங்க ஃபேஸ் பண்ணி இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு நம்மளும் கொண்டு போய் விட்டுறதுக்கு நம்மளும் ஒரு காரணமாக இருக்கோம்ல. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நமக்கு என்ன இருக்குமோ அதுதான் இருக்கும், கரெக்டாக? ஸோ நம்ம வந்து இப்போது பெரிய அதாவது சக்ஸஸ்ஃபுல்லான ஆளுங்களாம் பாருங்களேன், அவங்களாம் வந்து அது எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டாங்க. முடியலையா கவலைப்பட மாட்டாங்க, ட்ரெஸ் கரெக்டாக மேட்ச் ஆகலையா கவலைப்பட மாட்டாங்க. ஸோ பெரிய பெரிய ஆளுங்களாம் பாருங்களேன், ட்ரெஸ் பற்றியெல்லாம் கவலையப்பட மாட்டாங்க. நம்ம என்ன ட்ரெஸ் போட்டுருக்கோம், நம்ம என்ன ஷர்ட் போட்டிருக்கோம், நம்ம என்ன பேண்ட் ஷூ போட்டிருக்கோம், நம்ம என்ன வாட்ச் கட்டிருக்கோம், அதெல்லாம் கவலையப்பட மாட்டாங்க. ஒரு ஷர்ட்டு ஒரு பேண்ட் போட்டு போனால் வேலை முடிஞ்சிச்சு. அதே மாதிரி முடியலையா ஓகே, நீட்டாக மொட்டை அடிச்சுட்டு பால்டு ஹெட்டு லைட்டாக ஃப்ரெஞ்ச் பியர்ஸ் வச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. அது மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் அவங்க அதெல்லாம் தாண்டி அந்த ஹடில்ஸ்லாம் தாண்டி போயிட்டே இருக்காங்கல்ல. ஸோ அது மாதிரி தான் இப்போ உங்களுக்கு யாருக்காவது இப்போ கேட்டுருக்கேன், உங்களுக்கு இந்த மாதிரி யாருக்காவது முடி இல்லை அப்படின்னா அதை பற்றியெல்லாம் கவலையப்படாதீங்க. அதையும் ஒரு ஸ்டைலாக மாற்றிட்டு ஜாலியாக போங்க. எப்போவுமே மண்டைக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்றது முக்கியம் கிடையாது, மண்டைக்கு உள்ளே என்ன இருக்குது அப்படின்றது தான் முக்கியம். ஸோ உள்ளே இருக்கிறத இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க, மேலே இருக்கிறது அது இம்ப்ரூவ் ஆனால் தானாக இம்ப்ரூவ் ஆகட்டும். அதுக்காக நீங்கள் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா எஃபெக்ட்டும் போடாதீங்க. இருங்க, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் ஹாப்பியாக இருங்க, ஓகேவா? ஸோ இதுதான் நான் இன்றைக்கி எபிசோடில் நான் பேசணும்னு நினச்சது. இதே மாதிரி இன்னொரு எபிசோடில் நான் வந்து இன்னொரு வேறு ஏதாவது விஷயத்தை பற்றி பேச வரையும் நீங்கள் எல்லோரும் ஸ்பாட்டிஃபையாக கேளுங்க. இதில் நிறைய சாங்ஸ் இருக்குது, பாட்காஸ்ட் இருக்குது. நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து பேசிகிட்டே இருக்காங்க. என்னோடய பாட்காஸ்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் நான் போடுற பாட்காஸ்ட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அது பாட்காஸ்ட்னா ஒன்றும் இல்லை, இது ஃப்யூச்சர் ரேடியோ. நீங்கள் வந்து ரேடியோலாம் கேட்பீங்களா? ஸோ அதே மாதிரி இது ஒரு extended version, future version. So அதுதான் பாட்காஸ்ட்னால் வேறு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஸோ இது எல்லாருக்கும் நல்லாயிருக்கும் பாட்காஸ்ட் சீசன் 2. நான் மகி பேசிகிட்டு இருக்கேன். Thank you all, thank you, take care of yourself.